ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து பார்த்தோம்னா தமிழ்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ உண்மையை சொல்லு, ராத்திரி நம்ம ரெண்டு ஊருக்குள்ளே எதுவும் நடக்கல அப்படிங்கும்போது, என்னங்க இந்த மாதிரிலாம் வந்து எல்லாரும் முன்னாடி கேட்டுட்டு இருக்கிறீங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிபி வந்து கோவத்தோடு அங்கே போகிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு தமிழ் வந்து சிரிச்சிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து மீனா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அத்தை நாளைக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு தமிழ், நாளைக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே கிராண்டாக இருக்கணும், அதனால எப்படிலாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒவ்வொன்றா தமிழுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் இதை கணேசும் அமுதாவும் கேட்டுட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து அவங்க தமிழ்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கணேசும் அமுதாவும் நிற்கிறத பார்த்துட்டு ஐயோ இது என்னது, அண்ணி நம்ம வந்து தமிழ்கிட்ட பேசுன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயந்துக்கிட்டு உடனே ரூமுக்குள்ளே போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சிபி வந்து தமிழ்கிட்ட இந்த விஷயத்தை பற்றியே திரும்ப திரும்ப கேட்கவும் இப்போ வெண்பா வந்து இது கேட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே தமிழ் சொல்கிறாங்க, என்ன இப்படிலாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, அதுக்கப்புறம் சும்மா சும்மா கேட்டுகிட்டே இருக்காதீங்க, எனக்கு வெக்க வெக்கமாக இருக்குது அப்படின்னு வந்து தமிழ் இந்த மாதிரி சொல்லவும் அப்போ வெண்பா வந்து கேட்டுக்கிட்டு என்ன இருந்தாலும் சரிதான், இவங்களுக்குள்ள எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு போலுக்கு, ஆனாலும் இவங்களை நான் வந்து சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வெண்பா வந்து அவங்க ஒரு பக்கம் கோவத்தோட போகவும் அப்போ வந்து இங்கே மீனாவை தான் காட்டுறாங்க. அப்போ அமுதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மீனா நீயும் வந்து தமிழை ஏற்றுக்க வந்து சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டியா என்ன, உன் பையன் தான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானா, நீயும் இந்த மாதிரிலாம் வந்து உன் மருமகளாவே நீ ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு அமுதா வந்து கோபத்தோட கேட்கவும், நீ இப்படிலாம் அவள்கிட்ட பேசக்கூடாது, அவள்கிட்ட நீ ரொம்பவே வந்து அவளை போட்டு நீ கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கவும் உடனே வந்து மீனா சொல்கிறாங்க, என்ன நீ நினச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு தமிழை பிடிக்காதுதான், ஆனால் அதுக்காக இப்படி ஒரு பொண்ணை வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு பொண்ணை வச்சிருக்கிறேன், என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியுமா என்ன, அதே தான் தமிழ் வந்து எனக்கு மருமகளை வந்து எனக்கு பிடிக்கல தான், ஆனால் அதுக்காக நான் அவளை கஷ்டப்படுத்தலாம் மாட்டேன், அதனால நீங்கள் இப்படிலாம் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அமுதா வந்து கோவத்தோட நேராக கணேஷ் கிட்ட போகிறாங்க. உடனே என்ன அமுதா இவ்வளோ கோவமாக வந்திருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து வெண்பா வந்துருந்தாங்க. அப்போ வந்து அமுதா சொல்கிறாங்க, உங்கள் தங்கச்சி ரொம்பவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லாமல் நீ பாட்டுக்கு மீனாவை போட்டு திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாங்க அவள் என்னன்னா வந்து தன்னுடைய மகனுக்கு நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா அதுக்கப்புறமா தமிழ் கழுத்தில் அவன் தாலி கட்டிட்டா, இப்போ என்னன்னா வந்து மருமகிட்ட எப்படிலாம் வந்து அவ கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறா பாருங்க அப்படிங்கவும், அவள் எங்கே அப்படிலாம் பேசிட்டு இருந்தா அப்படின்னு கணேஷ் கேட்கும்போது, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், அவள் தான் வந்து ஒவ்வொரு பொறுப்பையும் வந்து அவகிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னா என்ன அர்த்தம், அவளை மருமகளாக அவள் ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழை வந்து வீட்டை விட்டு அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து அவகிட்ட பேசினோம்னா அவளை வந்து நான் கஷ்டப்படுத்தலாம் மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் அவளை வீட்டை விட்டு அனுப்பிவிடுறதுக்கும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னா என்ன அர்த்தம், அவள் வந்து தமிழை மருமகளாக ஏற்றுக்கிட்டான்னு தானே அர்த்தம் அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க வெண்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா சிபி அத்தா வந்து தமிழை அவர் ஏற்றுக்கிட்டாரு, ஆக மொத்தத்தில் நம்ம நினைச்சது எல்லாமே நடக்காம போச்சுது அப்படி சொல்லவும் இதை கேட்டதுமே கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு, மீனா வச்சு தான் நம்ம எல்லாமே வந்து திட்டமிட்டு இருக்கிறோம், இப்போ மீனா வந்து தமிழை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிரு அப்படிங்கவும் அப்போ வெண்பாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபியத்தான் எப்படியும் வந்து தமிழை வந்து ஏற்றுக்க மாட்டார் தான் நினைச்சேன். ஆனால் இவங்களுக்குள்ள இப்போ பேசுறத பார்த்தாக்கி அவருடைய மனசு கொஞ்ச நாள்ல மாறிடும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. என்னம்மா இப்போ பண்றதுக்கு வெண்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்பா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா ஜானுவை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க தமிழை கூப்பிடவும் தமிழும் வராங்க. எங்க பாரு தமிழ், என்ன பிரச்சனைனாலும் சரிதான், இனிமேலும் வந்து நீ கண்டிப்பா அதெல்லாம் ஜெயிச்சு காட்டிடுவோன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும், எக்காரணத்தை கொண்டும் உன் தைரியத்தை மட்டும் நீ விட்டுறக்கூடாது அப்படிங்கும்போது, ஜானுமா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து உண்மையிலேயே நான் வந்து சோர்ந்து போய் தான் இருந்தேன். ஆனால் நீங்கள் கொடுத்த இதில் தான் இப்போ வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான், அதையெல்லாம் தாண்டி வந்துடணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை சிபி இருக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ வந்து ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், நம்ம ஏதாவது பண்ணுனாக்கி அவர் வந்து அதாவது எதிர்த்து பேசினா பரவாயில்ல, ஆனால் அவர் ரொம்பவே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. அதை நினைக்கும் போது தான் அவர் வேற ஏதோ பண்ண போறாருன்னு சொல்லிக்கிட்டு தோணுது அப்படிங்கவும், எங்க பாரு தமிழ், அவன் என்ன பண்ணினாலும் சரிதான், நம்மளை மீறி அவன் எதுவுமே பண்ண முடியாது, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நாளைக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனு, அதனால அதுக்குள்ள வேலையெல்லாம் நீ கவனி அப்படிங்கவும் உடனே வந்து தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் சிபியை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நாளைக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் ஆக்கும், அதனால வந்து எல்லாமே ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாரு ஃபஸ்ட்டு தான் வந்து என் விருப்பம் இல்லாமல் உன் கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பிளானை போட்டு பண்ணிட்டீங்க, ஆனால் இந்த முறை கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது இன்னும் தான் நான் என்னுடைய ஆட்டத்தையே பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இது கிட்டதுமே தமிழ் வந்து நினைக்கிறாங்க, சிபி சார் வந்து நாளைக்கு என்னமோ பண்ண போறாரு அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஆனால் இங்கே பாரு தமிழ், உன்னுடைய தைரியத்தை மட்டும் நீ கைவிட்டுறாத, என்ன பிரச்சனை நடந்தாலும் சரிதான் நீ உனக்குள்ள தைரியமாக இருக்கணும், எதையும் வந்து அதாவது என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாண்டி வரணும், அதனால வந்து உன் முயற்சியை மட்டும் நீ எக்காரணத்தை கொண்டு நீ வந்து கைவிட்டுறாத அப்படிங்கவும் அடுத்தது சிபி கிட்ட வந்து சம்யுக்தா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபி நாளைக்கு தாலி பிரிச்சுக்கோங்கிற ஃபங்க்ஷனில் நம்ம போட்ட திட்டப்படி எல்லாமே வந்து நடத்துறதுக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிபியும் சிரிக்கிறாங்க, நம்ம நினைச்சது நாளைக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சம்யுக்தாவும் சொல்லிட்டு போகவும் சம்யுக்தாவும் சிபியும் வந்து அவங்க என்ன திட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னு சரி தெரியல. அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே கிளம்பியிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க தமிழ் வந்துடவும் உடனே ஜானு வந்துருந்தாங்க. அப்போ ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் சிபி கிளம்பிட்டானு சொல்லி கேட்கும்போது, இருங்க ஜானுமா நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அவங்க சிபியோட ரூமுக்கு வராங்க. என்ன சார் நீங்க கிளம்பலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்காக நான் கிளம்பணும் அப்படின்னு வந்து சிபி கேட்டுட்டு இருக்கவும், எதுக்காக நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அங்க எல்லாருமே நம்மளுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, அதனால சீக்கிரமா கிளம்புங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு என்னால கிளம்ப முடியாது, முடிஞ்சா உன் வேலையை நீ பாத்துக்கோ அப்படிங்கவும் இப்படி சிபி சொன்னதுமே உடனே தமிழ் வந்து தன்னுடைய ஆட்டத்தை தொடங்குறாங்க. சிபி சாரை எப்படி வந்து என் கூட வரவழைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அவங்க ஒரு பிளானை ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் எப்படியும் சிபி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பிப்பார் அப்படின்னு தமிழ் ஏற்கனவே வந்து அதாவது அவங்க நினைச்சது தான். அதனால சிபியை வரவழைக்கிறதுக்காக தமிழ் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.